ஆர்கேஞ்சல் ஜாட்கேல் பார்த்தீங்களா? கரெக்டாக வந்து February மாதம் உங்களுக்கு சொல்யூஷன்ஸ்க்காக வந்திருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க? Page of Michael.
Very nice.
கரெக்டாக வந்து ஒரு ஒரு இதுவும் மந்த்துக்கும் ஆப்டாக வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
Okay, so truthful, perceptive, analytical and blunt. இப்போ February மந்த்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். என்ன ஏஞ்சல்ஸ் எந்த இது சொல்கிறாங்க?
கண்டிப்பா.
Super solutions.
Solutions.
Archangel Zadkiel பார்த்தீங்களா? கரெக்டாக வந்து February மாதம் உங்களுக்கு சொல்யூஷன்ஸ்க்காக வந்திருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க? Success that comes from objective compromise, self control and patience, forgiving and healing energy.
Very nice ma'am.
அற்புதமாக சொல்லிட்டாங்கல்ல?
ரொம்பவே அழகா இருக்கு. சொல்யூஷனுக்கு எடுத்து அந்த ஆர்கேஞ்சல் வந்துட்டாலே வந்து ஆர்கேஞ்சல் மைக்கேல் அப்படிங்கிறதே வந்து ஏஞ்சல் கார்ட்ஸ்ல வந்து ஒரு பெரிய ஒரு ஏஞ்சல் அவங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ ஆர்கேஞ்சல் ஜெடிக்கல் வந்து வரும்போது சொல்யூஷன்ஸே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க மேடம் சொன்ன மாதிரி.
ஜர்கில். ஆமாம். ஸோ சக்ஸஸ் வந்து நமக்கு வந்து தேடி வரத்துக்கு ரெடியாக இருக்குது. நம்ம அதுக்கு தீர்வுக்கு வந்து நம்ம வந்து கரெக்டாக அதில் வந்து மூவ் பண்ணி போகணும்.
தீர்வு கிடைச்சிரும்.
அதுதான் வந்து முக்கியமான விஷயம். செல்ஃப் கண்ட்ரோல் அண்ட் பேஷன்ஸ் அப்படின்னாவே எதுலேயும் அவசரப்படக்கூடாது. அதாவது பொறுமை, பாபாவுடைய இதுவும் அதே தான், பொறுமை, நிதானம், விடாமுயற்சி.
ம். ம். விடாமுயற்சி.
ஸோ அதுதான் ஃபெய்த்து அண்ட் பேஷன்ஸ் தான் மெயினாக அவர் சொல்கிறோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு பாருங்கள், இதுலேயும் வந்து ஏஞ்சல் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? செல்ஃப் கண்ட்ரோல், எதுலேயுமே அவசரப்பட்டு அவசரப்பட்டு நம்ம முடிவு எடுக்கிறதோ இல்லை அவசரப்பட்டு வந்து ஏதாவது ஒரு இதை வந்து நம்மளே வந்து முட்டுக்கட்டையாக வந்து தடுத்துடக்கூடாது, சரியா? அதனால் பொறுமையாக இருக்கணும். எதையும் பொறுமையை வந்து கையாண்டோம் அப்படின்னு சொன்னால் அதுதான் பேஷன்ஸுன்றதும் நமக்கு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப அழகா இருக்கு.
அது மாதிரி செய்யும்போது சொல்யூஷனுக்கான வழிகள் வந்து வழிபாதைகள் தானாகவே திறக்க ஆரம்பிக்கும்.
அதாவது நீங்க சொல்றது நீண்ட நாளா ஒரு விஷயம் வந்து போயிட்டே இருக்கு, அதுக்கு உண்டான முடிவு, அதுக்கு உண்டான தீர்வு, சொல்யூஷனா வந்து இவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம். ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஃபர்கிவிங் அண்ட் ஹீலிங் எனர்ஜி கொடுத்துருக்காங்க. அப்போனா என்ன அர்த்தம்? மனசில் வந்து நிறைய காயங்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து செயல்படுத்தவே முடியாது இல்லையா? நம்ம முன்ன சொன்ன மாதிரி நம்ம வந்து ஹோப்பனோ ஓப்பனோ ப்ரேயர்லேயே நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த டெக்னிக்கில் என்ன சொன்னால் please forgive me, I am சாரின்னு சொல்கிறோம்ல.
கண்டிப்பா மேம். கண்டிப்பா. நிச்சயமா.
ஸோ அதெல்லாம் இதில் வந்து கொண்டு வந்துடணும்.
ஆமா.
ஸோ எந்த ஒரு டெக்னிக்கும் நம்ம சொல்கிறோன்னா அது வந்து உபயோகப்படுற மாதிரியான டெக்னிக்ஸாக தான் இருக்குமே தவிர அதை அவங்க கையாண்டு செஞ்சாங்கன்னா கட்டாயமாக வந்து பலன்கள் வந்து நிறைவாகவே கிடைக்கும்.
ஓகே. நிச்சயமா.
அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு செயல் குறித்து செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது குறித்தோ இல்லை ஏதாவது அதில் வந்து ஒரு ஏற்கனவே ப்ரீவியஸாக வந்து நமக்கு மைண்டில் மெமரியில் வந்து ஒரு பேடு சம்பவம் இருக்குது, இதுதான் எனக்கு ஏற்கனவே நடந்தது, இதே நான் திரும்ப எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து நம்மளை இது பண்ணிக்கக்கூடாது.
ஃபீல் பண்ணிக்கூடாது.
அது ஏதோ ஒரு லெசன் அதில் இருந்திருக்கும், அதை நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். இல்லை அதில் சில நபர்கள் மேலேயோ இல்லை வந்து சில சுச்சுவேஷன் இதுலேயோ நம்ம வந்து கோவமாக இருக்கிறோம், அது மேலே ஆக்ரோஷமாக இருக்கிறோம்னா அதில் மன்னிக்கிறதுக்கு முதல்ல ஓப்பன் ஆகணும். ஓகேவா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அந்த வந்து அதுதான் உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபர்கிவ் பண்ண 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 உங்களையும் ஃபர்கிவ் பண்ண பண்ண அந்த எனர்ஜி வந்து ஹீல் ஆக ஆரம்பிக்கும். அப்போ அதுவே உங்களுக்கு வந்து ஹீலிங் எனர்ஜியாக வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
நிச்சயமா. நம்மளோட வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குற நேயர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம ஆராவை எப்படி கிளென்சிங் பண்ணி வச்சுக்கணும், நம்ம எப்படி ஹீல் செல்ஃபாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது.
பண்ணுறது
நம்மளை ஃபாலோ பண்ணுற மிராக்கிள்ஸ் வித் ஸ்ரீயை வந்து அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இனிமேலும் நீங்கள் பார்க்கலாம், இன்னும் புதுசு புதுசாக நிறைய வரும். அடுத்தது வந்து நம்ம மார்ச் மந்த்துக்கு பார்க்க போகிறோம்.
மார்ச்சுக்கு. ஆமாம். ஸோ February வந்து சொல்யூஷன்ஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கணும்.
கண்டிப்பாக.
சூப்பர். ஸோ பாருங்கள், page of Michael கரெக்டாக வந்து ஒரு ஒரு இதுவும் மந்த்துக்கும் ஆப்டாக வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
Very nice. கண்டிப்பா.
Okay, so truthful, perceptive, analytical and blunt
Truthful.
முக்கியமாக சொல்லிட்டாங்க.
அதேதான்.
ஸோ இவங்க என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, an exciting new challenge, you have what it takes to succeed, review contracts or documents very thoroughly.
Very nice.
So அதே மாதிரி தான் நம்ம எப்படி நம்ம February வந்து செல்ஃப் கண்ட்ரோலோட பேஷன்ஸாக நம்ம பண்ணணும்னு சொல்கிறோமோ அதுக்கு வந்து இதில் கண்டினியூட்டியாக அவங்களே சொல்கிறாங்க.
சொல்யூஷன் கிடைக்குதோ, புதுசு புதுசாக சவால்கள்.
ஸோ நியூ சேலஞ்சஸ் வந்து எல்லாமே எக்ஸைட்டிங்காக இருக்கும். அதில் நம்ம வந்து ஒரு குறைப்பட்டுக்கிற மாதிரி வந்து நினைக்கக்கூடாது. ஒரு சேலஞ்சுன்னு வந்துருச்சுனாவே நம்ம வந்து அதை ஒரு பெரிய ஒரு பூதாகரமாக வந்து கற்பனை பண்ணிக்கவே கூடாது. இதையும் நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு நினப்போடே வந்துட்டு நம்ம அதில் இறங்க ஆரம்பிக்கணும். ஸோ அப்போ தான் அது வந்து அந்த சேலஞ்சை வந்து சேலஞ்சாக இல்லாமல் ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்கும். ஓகே, இதை நம்மளால் வந்து ஃபேஸ் பண்ணிட முடியும், இதில் நம்ம வந்து இறங்கி பண்ணுவோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் அவங்க வந்து சொல்கிறாங்க, you have what it takes to succeed. இப்போ வந்து ஒரு கான்ட்ராக்டில் சைன் பண்ணுறோம், டாக்குமெண்ட் சைன் பண்ணுறோன்னா கொஞ்சம் கவனித்து தரோவாக அதை வந்து அனாலிஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து செய்யும்போது எனக்கு இது வந்து உகந்ததாக நடக்குமா, இது மூலிமா வந்து நல்ல விஷயங்கள் வந்து எனக்கு ஃபாலோ ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து உண்மையானதாக இருக்குதான்றதையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஸோ எல்லாத்துலேயும் வந்து ஒரு இதுவாக பிளண்ட்டாகவும் வந்து இறங்கிடக்கூடாதுன்றதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க.
கண்டிப்பா. அதாவது இப்போ ஒரு பிஸ்னஸ்னு நம்ம ஆரம்பித்தோம்னா அதில் முதலீடு இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், டாக்குமெண்ட்ஸ்ல சைன் பண்றதா இருக்கட்டும், அதுலலாம் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்னு நீங்க ஏஞ்சல்ஸ் வந்து சொல்றாங்க அவங்களுக்கு.
இருக்கட்டும். ஆமாம் ஆமாம், ஏஞ்சல்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏஞ்சல் மைக்கேல் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் வந்து நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க.
யார்கிட்டயும் ஏமாறாம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு டாக்குமெண்ட் விஷயத்துல, இன்வெஸ்ட்மெண்ட்ல எல்லாத்துலயுமே கவனமா இருக்கணும்.
ம். ஆமாம். ம். சைன் பண்ணும்போது அது உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் அனலைஸ் பண்ணி இதில் எனக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வருது, உங்களுக்கு ஒரு இன்ட்யூஷனில் ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்கன்னா ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ அவங்க வந்து அது கரெக்டாக இருக்கா, ஜென்யூன்னஸ் இருக்கான்றதை பார்க்கணும்.
கண்டிப்பா. பார்ட்னர்ஷிப்பா இருக்கட்டும் கூட, இப்போ வந்து டு பி ஃப்ராங்க் அப்படின்னா நம்ம நீங்க சொல்ல வர்றது ஏஞ்சல்ஸ் மூலமா, அதாவது ஒரு பிஸ்னஸ்னு ஒன்று ஆரம்பிச்சா அதுல முதலீடு பண்றதுல ஆரம்பிச்சு, டாக்குமெண்ட்ஸ்ல ஆரம்பிச்சு, யாரோட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறோன்றதுல ஆரம்பிக்கிற வரைக்கும் நமக்கு வந்து ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்ல வராங்க ஏஞ்சல்ஸ்.
ம். ம். ஆமாம் ஆமாம், அதை தரேன். ஆமாம், கரெக்டாக இருக்கும். ஸோ இதுலேயும் இவங்க என்ன மாதிரியான ட்ரெஸ்ஸஸ்லாம் வேர் பண்ணிக்கலாம்னா, இந்த மாதிரி லைட் ப்ளூ கலர் ஷேட்ஸில் வந்து பண்ணிக்கலாம், லைட் க்ரே கலரில் பண்ணிக்கலாம், லைட் க்ரீன் கலர் பண்ணிக்கலாம்.
அழகா இருக்கு கலரே.
ஸோ இந்த மாதிரி லைட் ப்ரௌன் கலரில் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வேர் பண்ணும்போது நமக்கு என்ன நம்ம இதில் சொல்கிறோமா, இதுதான் பண்ணணுமான்றது கட்டாயம் கிடையாது.
கண்டிப்பா.
இது பண்ணிக்கும் போது உங்களுக்கு அந்த ஏஞ்சலோடைய நினப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஏஞ்சல் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க, இந்த ஏஞ்சலோடைய இது வந்து நமக்கு பக்கபலமாக இருக்கிறாங்க, வழி நடத்துவாங்க. இப்போ ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம், ஏதோ ஒரு இதில் நம்ம பேச போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரியான இதில் நம்ம செஞ்சுட்டு போகும்போது நமக்கு ஞாபகப்படுத்தி, நமக்கே நம்ம வந்து ஞாபகப்படுத்திகிட்டே இருப்போம். அப்போ வந்து மறக்காத இருக்கும்ல மைண்டு, கொஞ்சம் அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் மைண்டு வந்து மறக்காத இருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஸோ அப்போ நம்ம அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது ஏஞ்சல் இல்லைன்னா இப்போ நம்ம நான் இன்னைக்கு ஒரு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு வேலையில் வந்து அவ்வளோ வேலை செய்கிறோன்னா திடீர்னு வந்து ஏஞ்சலை பற்றி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா யாருக்குமே புரியாது, அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் தெரியாது.
கண்டிப்பா.
ஸோ இப்போ இந்த குறிப்புகளை வந்து நம்ம எடுத்துக்கிறோம், இந்த குறிப்புகள் வந்து நமக்கு ஏஞ்சல்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்மளுக்கும் நம்மளே கவனம் செலுத்திட்டே இருக்கும்போது அந்த ஏஞ்சல் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறதை உணர்வோம்.
புரியுது. அதாவது ஒரு இன்டர்வியூக்கு போகும்போதோ இல்லை ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போதோ ஒரு எக்ஸாம்க்கு போகிறப்போ இந்த கலர்ஸை வந்து யூஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், எப்பயும் நடக்கிறத விட ஸ்பெஷலாக இருக்கும், ப்ரொடெக்டிவாக இருப்பாங்க.
யூஸ் பண்ணிக்கிறாங்க. நல்லா இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷனாக. ஆமாம், இப்போ ப்ளூனாவே வந்து ப்ரொடெக்டிவ், இது ஏஞ்சல்ஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்றதுக்கு இது இருக்கும்.
கண்டிப்பா.
எதுலேயும் போய் தேவையில்லாத வந்து சிக்கிக்காமல் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறதுக்காக அதை சொல்கிறாங்க.
சிக்காம கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். ரொம்ப அழகா சொல்றீங்க மேம்.
இப்போ வந்து ஏப்ரலுக்கு, மார்ச் முடிஞ்சிருச்சுன்னா ஏப்ரலுக்கு.
சரிங்க மேம்.